3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை உத்தரப்பிரதேசத்தினுடைய முன்னாள் முதல்வரும் இன்றைய எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய akhilesh yadav வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய 1000த்திற்கும் அதிகமான இந்துக்களை காணவில்லை. அது குறித்த எந்த தகவலை திரட்டுவதற்கும் யோகி அரசு முற்படவில்லை. எத்தனை பேர் காணாமல் போனார்கள் என்பது குறித்தான விவரங்கள் அடங்கிய போஸ்டர்கள் இன்றைக்கும் உத்தரப்பிரதேசத்தினுடைய பிரயாக்ராஜ் நகரில் ஒட்டப்பட்டிருக்கிறது. அவற்றை அகற்றக்கூடிய வேலையில் யோகியினுடைய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். அவர்களை உடனடியாக கண்டுபிடித்து அவர்களுடைய குடும்பத்திடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு யோகிக்கு இருக்கிறது என்று akhilesh yadav கூறியிருக்கிறார். ஒரு தினத்திற்கு முன்பு உங்களுக்கெல்லாம் தெரியும், பாராளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனைகளை பற்றி மோடி பேசுவார் அப்படின்னு நாடே எதிர்பார்த்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அவர் பேசினது என்ன? மகா கும்பமேளா, அது எவ்வளோ பெரிய வெற்றிகரமாக அந்த விஷயம் நடந்தது, அது எவ்வளோ பெரிய புகழை வாங்கி கொடுத்ததுன்னெல்லாம் வடை சுட்டுட்டு போனார். அந்த நேரத்தில் ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுப்பப்பட்டது. மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு மோடி தயாராகவில்லை இல்லையா? அதை கேட்டதுமே மோடி பாராளுமன்றத்திலிருந்து ஓடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு என்ன அப்படின்னா, பூரா yogi adityanath என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு? 60 கோடி பேர் இந்த மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. இதையே RSS காரணம் மோடி, அமித்ஷா எல்லாரும் சொல்றாங்க. 60 கோடி பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள் மகா கும்பமேளாவில், ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. கலந்து கொண்ட 60 கோடி பேரும் RSS சனாதன தர்மத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு எங்களுக்கு புரியுது. இப்படியெல்லாம் வடை சுட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, 60 கோடி பேர் மகா கும்பமேளாவில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான தகவல்களை ஒன்னால திரட்ட முடியுது அப்படின்னா, 1000 இந்துக்கள் காணவில்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்கள ஒருத்தரை கூட இத்தனை நாட்களானையும் ஏன் யோகியால கண்டுபிடிக்க முடியலன்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மோடியும் அமித்ஷாவையும் யோகியும் பார்த்து கேட்பாங்களா இல்லையா? ஏற்கனவே சமூக ஊடகங்கள்ல மோடியும் அமித்ஷா யோகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீ 60 கோடி 70 கோடின்னு கணக்கு வச்சிருக்கிற, கூட்ட நெரிசல்ல எத்தனை பேர் செத்தான் அப்படிங்கிற கணக்கு மட்டும் உன்னால எடுக்க முடியலையா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ 1000 பேர், 1000த்திற்கும் அதிகமான நபர்களை காணவில்லை என்று சொல்கிறார்கள். எல்லாமே இந்துக்கள். இந்துக்களுக்காக ஆட்சி நடக்கிறோம், இந்துக்களுக்காக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய யோகியும் RSSும் மோடியும் 1000 இந்துக்களுக்கு மேல் காணவில்லை. 1000 இந்துக்கள்னா நீங்க பாருங்க, ஒரு குடும்பத்துக்கு 4 பேர்னா ஏறத்தாழ 5000 பேர், 4000த்திற்கும் அதிகமான பேர். அந்த குடும்பங்களுடைய நிலைமை என்ன?
ஒரு வீட்டில் ஒரு பெரியவர் காணாமல் போனால் அந்த வீட்டில் அவரை நம்பி தான் அந்த குடும்பமே இருக்கும். அவ்வளோ பேர் காணலை. ஆனால் யோகிக்கு அது குறித்து எந்த கவலையும் இல்லை. அது குறித்து இப்போ அந்த ஊரில் போஸ்ட் ஒட்டி இருந்தால் அதை கிழிச்சு விட்டுறது. இதுவா இந்துக்களுக்கான கட்சின்னு சொல்கிறது, ஆட்சின்னு சொல்கிறது, வெக்கமா இல்லையா அப்படின்னு akhilesh yadav கேட்குறாரு. யாரை பார்த்து கேட்குறாரு? யோகியை பார்த்து கேட்கிறார். அப்போ முழுக்க முழுக்க வடை சுடுறதை மட்டும்தான் வேலையாக வச்சிருக்கக்கூடிய யோகியும் மோடியும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இவர்களுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க புத்தகத்தில், முதல் எதிரி முஸ்லீம்கள், ரெண்டாவது எதிரி கிறிஸ்தவர்கள், மூன்றாவது எதிரி கம்யூனிஸ்டுகள். ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பனனையும் சத்திரியனையும் வைசியனையும் தவிர்த்து சூத்திரன் கடைசி நிலையில் இருக்கிறான். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 30-40% மக்களை ஒரு மனிதர்களாக கூட இவர்களுடைய சனாதன தர்மம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. அப்போ இவர்களுக்கு யார் போனால் என்ன? இதே இது அதானி வீட்டு பையன் என்னைக்கு போயிருந்தான் அப்படின்னா பிரச்சனை இல்லையா? அப்போ சாமியார் போர்வையில் இருந்து கொண்டு இந்துக்களுக்கே எதிரான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய யோகியை இன்னைக்கு இந்துக்களே அடையாளம் காண துவங்கி இருக்கிறார்கள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அயோத்தியிலேயே பாஜக தோற்கடிக்கப்பட்டது. ராமர் ஜென்மபூமி என்று இவர்களால் சொல்லப்படுகிற பாபர் மசூதியை இடித்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்டி அதே இடத்திலேயே இவர்கள் தோற்கடிக்கப்பட்டது இந்த காரணத்தினால தான். ஏன்னா இவர்கள் சாதாரண ஏழை எளிய இந்து மக்களுக்கானவர்கள் அல்ல. இவர்கள் அதிகாரம் கிடைப்பதற்காக அதை பயன்படுத்துகிறார்கள். அதைத்தான் யோகி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உத்தரப்பிரதேச மக்கள் உலகிற்கு உணர்த்திய நிகழ்வு தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக பெருவாரியான இடங்களில் தோற்றோடி போன காட்சி. அது இந்தியா முழுவதும் விரைவில் நடக்கப் போகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.